இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம் சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மையின் சொல்லலாம் அது என்னப்பா அது தற்கூரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்களை கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்புற மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்களில் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயி போச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்